எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் கேட்டல், பேசுதல், கோபப்படுதல். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். இந்த வசனத்தில் மூன்று விதமான செயல்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னதெல்லாம் அப்படின்னா கேட்டல், பேசுதல், கோபப்படுதல். கேட்குறதுக்கு நம்ம எப்படி கேட்கணுமா? தீவிரமாக கேட்கணுமா. கடவுள் நமக்கு ரெண்டு காதுகளை கொடுத்துருக்காரு. நம்ம கேட்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்கள் இருக்குது. அதனால் நம்ம நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்களை தீவிரமாக கேட்க வேண்டும். அடுத்தது பாருங்கள், பேசுதல். கடவுள் ஒரு வாய் தான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதுலேயே தெரியலையா, நம்ம வந்து குறைவாக தான் பேசணும், பொறுமையாக பேசணும். நம்ம பேச்சினால தான் நிறைய பாவங்களை செய்வோம். இந்த பேச்சு மட்டும் நம்ம நாக்கை மட்டும் அடக்கிட்டோன்னு வைங்களேன், நிறைய பாவத்துலேருந்து நம்ம என்ன செய்யலாம், விடுபடலாம். நாவை பற்றி நம்ம பைபிளில் நிறைய வாசிப்போம். நாவு வந்து நம்ம பாடி உடம்புலையே வந்து ரொம்ப மோசமான அவயம் இந்த நாவு தான். இதனால தான் நம்ம நினச்சதெல்லாம் பேசிடுறோம், நம்ம மனசில் உள்ளதெல்லாம் கொட்டிடுறோம். அதனால் என்ன விளைவுகள் வருங்கிறத யோசிக்காமல் நம்ம என்ன செஞ்சிடறோம், அவசரப்பட்டு பேசிடுறோம். அதனால தான் இந்த வசனம் அழகாக சொல்லுது, பொறுமையாக இருங்க, பேசுகிறதுல பொறுமையாக இருங்க. ஒரு வா ஒரு சொல் நம்ம வாயிலிருந்து வெளியில் வந்துட்டா திரும்ப அதை வாபஸ் வாங்கவே முடியாது. ஆயிரம் சாரி கேட்டாலும் நம்ம சொன்ன சொல் சொல்லுதான். அப்போ அதை வெளியில் வர்றதுக்குள்ளே நம்ம என்ன செய்யணும், ரொம்ப யோசித்து அதை வெளிவிடணும். அதான் பேசுகிறதுக்கு ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கோபப்படுதல். கோபப்படுதல் டக்கு டக்குன்னு சிலருக்கு கோபம் வந்துடும். டபார்னு அந்த முன் கோபத்தில் என்ன செய்வாங்க, பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து அதனால் நம்ம பாவம் நிறையா செஞ்சுருவோம். அதனால் கோபப்படுறதுக்கு எப்படி இருக்கணுமா பாருங்கள் வசனத்தை, தாமதமாக இருக்கணுமா. கோபப்படுறது, கோபம் டச்சா வரும்போது அதை அடக்கி சரி பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தாமதப்படுத்தி பாருங்கள். அந்த கோபத்தோட எஃபெக்ட்டு குறைஞ்சிரும், அந்த கோபமே நமக்கு மாறி போயிடும். அதனால தான் ரொம்ப அழகாக இந்த வசனம் சொல்லியிருக்குது. இதை வாசிக்கும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். கேட்குறதுக்கு தீவிரமாக கேட்கணும், கேட்குறத எல்லாத்தையும் பேசிடக்கூடாது, பேசுகிறதுக்கு பொறுமையாக இருக்கணும், கோபப்படுறதுக்கு ரொம்ப தாமதமாக இருக்கும். இப்படி இருக்கணும். இப்படி நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம நிறைய பெரிய பாவங்களில் இருந்து கண்டிப்பாக விலகி விடுவோம். இவையெல்லாம் இந்த வசனத்தை நம்ம கண்டிப்பாக கடைபிடித்து நம்ம கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழ்வோம். கடவுளுக்கு நன்றி. Thank you.